Sit, Babu, sit. 4, 5.
Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு நம்ம சேனல்ல லாஸ்ட் வீக் சண்டே எடுத்த vlog தான் பார்க்க போறோம். சண்டே தான், ஆனா அந்த டே ஃபுல்லாவே எனக்கு ரொம்ப பிஸியா இருந்தது. ஸோ அந்த பிஸியான சண்டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? என்னோட டே பார்த்தீங்கன்னா ஒரு 5:30க்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா எனக்கு 6 o'clock வந்து யோகா கிளாஸ் இருந்தது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீக்கெண்ட் கிளாஸஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒர்க்கிங் உமன், அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் வந்து மார்னிங் செஷன் கேட்டிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி எடுத்துட்டு இருக்கிறது வந்து 10 AM எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் 6 PM எடுத்துட்டு இருக்கோம். 6 AM batch வந்து இந்த வீக்ல தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Saturday and Sunday morning 6 to 7 வந்து இனிமேல் யோகா கிளாஸ் இருக்கும். வீக்கெண்ட் கிளாஸ்க்கான ஃப்ளையர் இஷ்யூ பண்ணும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, சாட்டர்டே சண்டே மட்டும் ஃப்ரீயா இருக்க வேண்டியதானே, அன்னைக்கும் எதுக்கு கிளாஸ் வச்சுட்டு இருக்க, சரி ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் கிளாஸஸ் ரொம்ப நாளாக ஒரு சிலர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து வீக் டேஸ்ல வைக்கிறதுக்கு சுத்தமாக டைமே இல்லை. ஏன்னா வந்து நேஹா நவீனா 7:30க்கெலாம் ஸ்கூலுக்கு கிளம்பணும். அந்த டைம்ல நம்ம கிளாஸ் வச்சுட்டு இருந்தோம்னா அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடும், ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பணும், அவங்களுக்கு லேட் ஆயிடும். ஸோ வீக்கெண்ட்றதுனால எனக்கு ப்ராப்ளம் இல்லை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட்னாலுமே நான் ரொம்ப நேரம் தூங்க மாட்டேன். மேக்ஸிமம் 6 இல்லைனா 6:30க்குள்ளே எழுந்துருவேன். அதனால தான் வீக்கெண்ட் கிளாஸஸ் வந்து எடுக்கலான்ற கான்ஃபிடென்ட்டே எனக்கு வந்தது. ஸோ அன்னைக்கு வந்து என்னோட டே யோகா கிளாஸோட ஸ்டார்ட் ஆயிருக்கு.
Seal and relax. Now change. அப்படியே லெஃப்ட் சைடு டர்ன் பண்ணுங்க. Hump on your chin up and exhale பண்ணும்போது உங்க அப்பர் பேக்ல ஒரு ஹம்ப் வரணும். Chin down. This is cat and cow pose, Marjari asana.
So மார்னிங்கே வந்து யோகா கிளாஸ் எடுத்ததுனால அந்த டே வந்து நல்லா பிரிஸ்கா ஸ்டார்ட் ஆச்சு.
4, 5, 6, 7, 8, 9.
அதோட வந்து கிச்சனுக்குள்ள வந்தாச்சு. இன்னைக்கு மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு கவுனி அரிசியில கஞ்சி தான் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு கவுனி அரிசி வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரெசிபியும் வந்து நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 200 கிராம் அளவு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருந்தேன். அதை வந்து 2 to 3 times வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிட்டு மிக்சியில வந்து ஒரு நொய் மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மாவா ஆக்காம பாதியா உடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா குக்கர்ல சேர்த்துட்டு தண்ணி பாத்தீங்கன்னா ஒரு 4 மடங்கு தண்ணி வைக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறமா ஒரு 5-6 பல்லு பூண்டை உரிச்சு போட்டு தேவையான அளவு உப்பை சேர்த்து வேக வைக்க வேண்டியதான். ஒரு 7-8 விசில் வச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு கஞ்சி ரெடி ஆயிடும். நவீனாக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு கிளாசிக்கல் டான்ஸ்ல கிரேட் எக்ஸாம் நடந்துச்சு. அதனால வந்து டான்ஸ் கிளாஸ்க்குள்ள யூனிஃபார்மே போட்டு ஒரு சிம்பிள் மேக்கப் லுக்ல வந்து ரெடி ஆயிருந்தா. மெயினா அவளுக்காக தான் இன்னைக்கு கஞ்சியே செஞ்சிருந்தேன். கஞ்சினா கொஞ்சம் சீக்கிரமா சாப்பிட்டுருவான்னு சொல்லிட்டு. இந்த கருப்பு கவுனி அரிசிக்கு வந்து சைட் டிஷ் வந்து தேங்காய் துவையல் அரைச்சிருந்தேன். அதுக்கப்புறமா புரோட்டீனுக்காக கொஞ்சமா பச்சை பயிரும் வந்து நான் வேக வச்சு வச்சிருந்தேன். இவ்வளவு நேரம் சிரிச்சுட்டு தானே இருந்தா ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடை பார்த்த உடனே பாத்தீங்களா ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு. நவீனா பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்துலயுமே பர்ஃபெக்டா இருப்பா.
ஆனா இந்த சாப்பாடு விஷயத்துல மட்டும் ரொம்பவே கஷ்டம். நீங்க அவளுக்கு என்ன மாதிரியான ஃபேவரட் ஃபுட்டை செஞ்சு கொடுத்தாலுமே வந்து சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர்ல இருந்து 45 மினிட்ஸ் எடுத்துக்குவா. நம்ம வீட்ல மட்டும்தான் இப்படியா, இல்ல உங்க வீட்ல இருக்கிற குழந்தைங்க எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நவீனா டான்ஸ் கிளாஸ்க்கு போனதுக்கு அப்புறமா பப்புமாக்கு வந்து நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ரைஸ்லயே ஒரு முட்டையை போட்டு பாயில் பண்ணி வச்சிருந்தேன்.
என்ன பப்பு, முட்டை வேணுமா? செட் பாபு செட். எக் வேணுமா? எக் வேணுமா பாப்பாக்கு? இருண்ணா, எப்படி வாலாட்டுறான் பாரு. Stay Babu, stay, sit sit Babu, sit. Babu, come and eat, come. Good boy.
So morning breakfast ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா லஞ்ச் ரெடி பண்றதுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து நல்ல ஒரு சவுத் இந்தியன் வெஜ் காம்போ தான் பண்ண போறேன். இன்னைக்கு லஞ்ச் மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், அவியல், வெண்டைக்காய் பச்சடி, ரசம், மோர், ஃபைனலி அப்பளம். நம்ம வீட்டில் வந்து எல்லாருக்குமே அவியல்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாவே வந்து சண்டே அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு வெஜ் காம்போ ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு சான்ஸ் கிடைச்சதா, அதனால சரி இன்னைக்கு செஞ்சுட்டேன். எப்பவுமே வந்து ஏதாவது பூஜை பண்ற டைம்ல கண்டிப்பா சாம்பார், அவியல், பொரியல், பச்சடின்னு செய்வோம். சரி ஒரு ரிலாக்ஸா இருக்கிற நேரத்துல செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செய்யறேன். அவியல் பாத்தீங்கன்னா இந்த காய்கறி கட் பண்ற டைம் தான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி உங்களுக்கு நிறைய டைம் எடுக்காது. எல்லா காய்கறியுமே இந்த மாதிரி நீள நீளமா கட் பண்ணிட்டு தேவையான அளவு பச்சை மிளகாவை மிக்சியில அரைச்சு சேர்த்துக்கணும். நான் வந்து இன்னைக்கு அவியலுக்கு வந்து தேங்காய் பால் ஊத்தி தான் வந்து வேக வைக்க போறேன். நான் வந்து இவ்வளோ காய்கறிக்கு ஒரு 6 பச்சை மிளகாவை மிக்சியில கொரகொரப்பா அரைச்சு சேர்த்திருக்கேன். ஒரு தேங்காயில வந்து பாதி அளவு தேங்காய் பால் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு ஈக்குவல் பண்ற அளவுக்கு நம்ம தண்ணியும் சேர்த்துக்கணும். நம்ம காய்கறி முங்குற அளவுக்கு தண்ணி வந்து விடணும். நம்ம ரொம்ப அதிகமாகவும் தண்ணி சேர்த்துறாதீங்க. அப்படி சேர்த்துட்டீங்கன்னா காய்கறி எல்லாமே ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிடும். நவீனாவும் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்துட்டா வீட்டுக்கு. வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தனால நன்னாரி சர்பத் போட்டிருந்தேன், அதான் குடிச்சிட்டு இருக்கா. இது வந்து ஒரு ஹாஃப் பாயில்ல வேகும் போது சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷா உள்ள கருவேப்பிலையை சேர்த்தீங்கன்னா அவியல் வந்து வாசனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அத்தை சொல்லுவாங்க. இதுக்கு காய்கறி என்னென்ன சேர்த்திருக்கேன்னா உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம். இன்னும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவியலுக்கு மாங்காய், அவரைக்காய் அதெல்லாமே சேர்ப்பாங்க. ஆனா நான் வந்து ரெகுலரா சேர்க்கிற காய்கறி இதுதான். சைட் பை சைடு சாம்பாரும் ரெடி ஆயிட்டு இருக்கு. சாம்பாருக்கு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு இன்னைக்கு சாம்பார் வைக்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பிடிச்ச சவுத் இந்தியன் காம்போ பார்த்தீங்கன்னா சாம்பார், அவியல், பொரியல், பச்சடி, ரசம், மோர் இதுதான். உங்களுக்கு என்ன காம்போ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வெளியே வந்து செடிக்கு நெட்டு போட்டுட்டு இருக்காங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
Babu வழி விடு பப்பு.
வழிய விடுடா,
தள்ளுமா பாபு குட்டி.
வழியே விட மாட்டான். போடா, கீழே விட போற தலைகீழ கவுந்து.
ஐயோ விழுந்துட போறோம். நீ எங்க ரெடி ஆகுற? உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போல.
ஐயோ அப்பா, அப்பா போட்டே முடிச்சுட்டாங்க போல இருக்கேடா. சீக்கிரமா சீக்கிரமா, அவியல் வேற இருக்கு ஸ்டவ்ல.
இதோ பாருங்க, பின்னாடி ஒரு வால்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி ஒரு மினி விளாக்ல சொல்லியிருந்தேன்ல, நம்ம வீட்டில் வந்து முருங்கை மரம் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு செம்பருத்தியும் வச்சுருந்தோமா. இந்த மாடு என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு போயிடுது. அதனால மரம் வரவே மாட்டேங்குது. அதனால சரி இங்கே ஒரு நெட்டு போடலான்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருக்கோம். இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நியூ இயருக்கு தான் வந்து வச்சோம். அழகாக மரமாக வளர்ந்து நிற்கிது. இன்னும் நிறைய மரம் செடியெல்லாம் வைக்கணும்னு ஆசை தான். ஆனால் நம்ம வீட்டில் வந்து ஸ்பேஸ் இவ்வளோதான் இருக்குது. மாடி தோட்டம்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான். ஆனால் எனக்கு சுத்தமாக டைம் கிடையாது. இதுவே எனக்கு பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்கிறதுனால சரி ஓகே இது வரைக்கும் போதும் பார்த்துக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆனதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் மரம் செடி எல்லாமே வந்து ஒரு உயிருள்ள ஜீவன் மாதிரி தான். அதுக்கு கரெக்டாக தண்ணி ஊற்றி நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ நமக்கு இருக்கிற டைமுக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அவியல்ல தண்ணியெல்லாம் ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறமா ஒரு 2 பீஸ் தேங்காயில் கொஞ்சமாக சீரகமும் 2 பல் பூண்டும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். அவியல் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு செமி கிரேவியாக தான் செய்வேன். நிறைய பேர் வந்து நல்லா ட்ரையாக பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் எல்லாருக்குமே வந்து இப்படி தான் பிடிக்கும். அதனால நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன் எப்போவுமே. சாம்பாரும் ஆல்மோஸ்ட் ரெடி, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சாம்பாரையும் அவியலையும் வந்து தாளிச்சிட்டோன்னா வந்து வேலை முடிஞ்சுது. தேங்காய் போட்டு ஒரு 2 மினிட்ஸ்ல அவியலை வந்து இறக்கிடலாம். இதில் வந்து சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சையா வந்து தேங்காய் எண்ணெயை சேர்க்கறது தான். இந்த தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் அவியலுக்கு. ஒரு 3 ஸ்பூன் அளவு பச்சையா தேங்காய் எண்ணெயை சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா அவியல்ல தாளிச்சு கொட்டிட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவியல் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதுல எல்லா காய்கறியுமே போடுறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த தமிழ் நியூ இயர்க்கு நீங்க இந்த அவியலை வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சாம்பாரும் நல்லா கம கம நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. அதில் கொத்தமல்லி தழையை தூவி நம்ம இறக்க வேண்டியதுதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுட்டு வெண்டைக்காய் பச்சடி செஞ்சுட்டு அப்பளம் வறுக்கணும். அவ்வளோதான், அதோட வேலை முடிஞ்சுது. ஸோ ரசத்துக்கு அரைச்சிக்கலாம்.
கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெஸ்ஸியாக தான் இருக்கும். எதையுமே க்ளீன் பண்ணல, அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கேன். ஃபைனலாக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே தேய்க்கணும். நம்ம நிறைய வெரைட்டிஸ் பண்ணுறதுனால பாத்திரமும் நிறைய தான் சேரும். ஸோ ரசமும் முடிஞ்சுது. இது மாதிரி நுர வந்ததுக்கப்புறமா ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிச்சா நல்லா இருக்காது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி. வெண்டைக்காய் பச்சடிக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெயில் கொஞ்சமாக கடுகு தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் ஃபுல்லாக நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 3 பெரிய தக்காளி வந்து கட் பண்ணியிருக்கேன். பச்சடிக்கு பொதுவாக புளி அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. நான் எப்போவுமே புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அதுக்கு ஒரு 2 தக்காளி எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணிக்குவேன். ஸோ தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த ஹீட்லேயே வந்து அது நல்லா வதங்கி வந்துடும். இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வெண்டைக்காய் பொரியல் தான் பண்ணியிருப்பீங்க. வெண்டைக்காய் பச்சடி வந்து நிறைய பேர் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு நியூ ரெசிபியாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் வெண்டைக்காய் பச்சடி. வெங்காய தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெண்டைக்காவை இதில் சேர்த்துட்டு அந்த ஸ்டிக்கினஸ் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு அந்த புளி கரைசலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சுக்குங்க. இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு பீஸ் தேங்காயை வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக சீரகமும் 2 பல் பூண்டும் சேர்த்து அரைச்சிட்டு நம்ம இந்த வெண்டைக்காய் பச்சடியில் சேர்த்துக்கலாம். ஸோ ஃபைனலி நம்மளுடைய South Indian veg combo ready.
White rice, Sambar காமிப்பாங்களா?
White rice, sambar, நல்லா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு செஞ்சாச்சு.
சாம்பார், மாங்காய், ஓகே,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவியல், எல்லா காய்கறியும் போட்டு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவியல், ரசம், பச்சடி
அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் பச்சடி. வெண்டைக்காய் பச்சடி வந்து கொஞ்சம் தான் பண்ணியிருந்தேன், ஏன்னா அவியல் நிறைய இருக்கிறதுனால.
கிளம்சியா இருக்கு.
பச்சடி,
ஃபைனலி அப்பளம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு லஞ்சை வந்து நல்லா சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
அப்புறம் அப்பளம்.
இன்னைக்கு சண்டே வேற, அதனால ஃபேமிலியோடு சேர்ந்து லஞ்ச் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
லஞ்ச்க்கு அப்புறம் எல்லாரும் வந்து படம் பார்க்க ஆரம்பிச்சாச்சு. டெஸ்ட்டுன்னு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது ஓடிடியில். அதில் வந்து நயன்தாரா, மாதவன் எல்லாரும் இருந்தாங்களா. சரி, எனக்கும் நயன்தாரா மாதவன் ரொம்ப பிடிக்கும். அதனால நானும் உட்காந்து பார்க்கலான்னு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் எனக்கு சுத்தமாகவே அந்த கதை வந்து இனிஷியலாக புரியவே இல்லை. அதுவும் இல்லாமல் ரொம்ப டயர்டாக வேற இருந்துச்சா, அதனால அப்படியே படுத்து தூங்கிட்டேன் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் வந்து கிச்சனுக்கு போயிட்டேன். நேஹா, நவீனா, அவங்க டேடி எல்லாமே வந்து படம் பார்த்துட்டு இருந்தாங்க. கிச்சனில் வந்து வெரைட்டி அதிகமாக பண்ணதுனால பாத்திரம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்ந்துருச்சு. சரி, எல்லாமே க்ளீன் பண்ணி எல்லாம் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண சொல்லிட்டாங்க. ஹஸ்பண்ட்க்கு வந்து என்னன்னு தெரியல, போண்டா சாப்பிடணும் போல ஒரு கிரேவிங்ஸ் வந்துருச்சு. நம்ம அதிகமாக போண்டா, வடை அந்த மாதிரி ஆயில் ஐட்டம்லாம் அதிகமாக செய்கிறதே இல்லை. சரி, என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போண்டாவும் போட்டு கொடுத்தாச்சு. ஸோ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அப்படியே பயங்கர பிஸியாக போச்சு எனக்கு இன்னைக்கு ஒர்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். பபாய்.